சிவராஜ் சித்த மருத்துவக் கல்லூரி சேலத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய அம்மையார் மாசு சே அகல்யா அவர்கள். இவர்கள் பேச்சு போட்டியில 3ஆம் பரிசு, 1000 ரூபாய் பரிசு தொகை, பாராட்டு சான்றிதழ், புத்தகங்கள்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அகல்யா. நான் சிவராஜ் சித்த மருத்துவக் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு சித்த மருத்துவம் பயின்று வருகிறேன். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கடவுள் குறித்து சித்தர்கள் கூறிய கருத்து. கடவுளை காண எனக்கும் ஆசை, கண்டுவிட்டால் நானும் கருத்து சொல்வேன். இறைவன் இன்னது தோற்றத்தில் இருக்கிறார் என்பது நமது கற்பனையே. அந்த கற்பனை எங்கு விளைகிறது? மனதில் விளைகிறது. மனம் எதனை பிரதிபலிக்கிறது? சிந்தனையை பிரதிபலிக்கிறது. சிந்தனை எதனை சிறப்பிக்கிறது? சித்தத்தை சிறப்பிக்கிறது. சித்தம் என்ன செய்கிறது? செய்ய இயலாத எல்லா செயல்களையும் செய்விக்கிறது. அதை இறைவனால் மட்டுமே முடிந்தது. உடலும் மனமும் சேர்ந்து ஒரு நேர்கோட்டில் பயணப்படுகிற போதுதான் அது சாத்தியமாகிறது. அப்படி என்றால் அது சித்தர்களுக்கு மட்டுமே சாத்தியமானது. சித்தர்கள் தம் மெய்ஞானத்தால் இறைவனை அடைந்தார்கள் என்று நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அவர்களை பற்றிய வரலாற்று ஆதாரங்களும் நம்மிடம் உண்டு. அவர்கள் தம் மனவெளியில் விளைந்த கருத்துக்களை விதைத்து சென்றிருக்கிறார்கள். இன்றளவும் அது நம் வாழ்வியலில் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் 18 சித்தர்களில் நாம் முதன்மையாக கருதுபவர் அகத்தியர். அவர் இறை வேறு மொழி வேறு என்று பிரித்தறியாமல் மெய்ஞானம் விஞ்ஞானம் என இரண்டிற்கும் கருவூலமாய் நின்று இன்றளவும் கருத்துக்களை வாரி வழங்கி கொண்டுதான் இருக்கிறார். அகம் புறம் என இரண்டிலும் பஞ்சபூத தத்துவங்களாய் உள்ள இறைவனை அவர் இறுக பிடித்தவர். அதன் பின் வந்த சட்டமுனிவர் சொல்கிறார், அண்டமும் பிண்டமும் ஒன்றுதான் அறிந்துதான் பார்க்கும் போதே என்று. அண்டமும் பிண்டமும் ஒன்றுதான் அறிந்துதான் பார்க்கும் போதே. பஞ்சபூதங்களில் இறை தத்துவம் உள்ளது. அவற்றின் கூட்டு சேர்க்கையால் தான் உலகில் உள்ள அத்துணை உயிர்களும் படைக்கப்பட்டது. அந்த பஞ்சபூதங்களில் மிகவும் முக்கியமானது ஆகாயமான வெளிதான். அந்த ஆகாயம் நமக்கு வெளியே பூமியை பார்த்து கொண்டு மட்டும்தான் இருக்கிறதா? இல்லை, நமக்குள் உள்ள ஒவ்வொரு விலங்குகளுக்குள்ளும் அது உண்டு. கண்ணுக்கு புலப்படாத அணுவிலும் உண்டு. நாம் வளர்ந்த தாயின் கருவறையும் ஆகாய தத்துவம் தான். அதுதான் நாம் வளர இருக்க இடம் கொடுத்தது, நம்மை போடணித்தது, தாங்கியது. அதுபோலத்தான் எந்த வெளியானது நாம் இருக்க இடம் கொடுக்கிறதோ, நம்மை தாங்குகிறதோ அதுவே இறை என்றாகும். அதனை நாம் மனதிற்கடந்து உள் சென்று பார்த்தால் மட்டும்தான் அது நமக்கு புரியும். அதுவே கடவுள் என்றானது. வான்மீக சித்தர், இடைக்காடர், குதம்பை சித்தர், வாலை சித்தர் ஆகியோர் தம் பாடல்களில் குறிப்பிடுகிறார்கள். இருள் வெளிதனிலே இருள் வெளிதனிலே இறைவன் சிவசக்தி வடிவாய் இருக்கின்றார் என்று. அந்த சிவசக்தியானது, சிவம் என்பது நமக்குள் உள்ள முடிவுக்கும் முடிவான பொருள், சக்தி என்பது நம்மை செயல்படுத்துவது. இவ்விரண்டின் சேர்க்கையால் தான் உலகில் உள்ள ஒவ்வொரு அணுவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வள்ளல் பெருமான் பாடுகிறார், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று. அந்த இருள் வெளிதனிலே ஒரு சோதியின் வடிவமாக இறை இருக்கின்றது என்று பல்வேறு சித்தர்களும் பாடியிருக்கிறார்கள். இவ்வாறாக சித்தர்கள் தம் கள்ள புலன்களை அடக்கி மெய்ஞானம் அதனை அறிந்து விஞ்ஞானம் அதனை ஆராய்ந்து இருளாம் அஞ்ஞானம் தனை நீக்கி ஞானம் தந்தருளும் ஒளியே இறை என்று அறிந்தார்கள். திருமூலர் பாடுகிறார், ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை ஆர் அறிவார். இந்த அகலமும் நீளமும் பேரறியா பெருஞ்சுடர் ஒன்று அதன் வேறறியாமை விளம்புகிறேனே என்று. உள்ளத்துள் ஒருவனை உள்ளொரு சோதியை உள்ளம் விட்டு ஓரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடனே இருக்கணும் உள்ளம் அவனை உருவறியாது என்று சொல்கிறார். ஆக இந்த சிவசக்தி வடிவமாய் நின்ற இறையானது நமக்குள்ளே இருப்பினும் அருவமாய் இருக்கின்றமையால் நம் சிற்றறிவுக்கு அது புலப்படுவதில்லை. பாரதியார் பாடுகிறார், உள்ளும் புறமும் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்றுண்டாம் அதனை தெய்வம் என்று அறிவார் வேதியரே என்று. உள்ளும் புறமும் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்றுண்டாம் அதனை தெய்வம் என்று அறிவார் வேதியரே. பரசிவ வெள்ளம் என்ற பாடலில் பாரதியார் இவ்வாறு குறிப்பிடுகிறார். எவ்வாறு ஒரு காட்டாற்று வெள்ளமானது வெற்றிடங்களை நிரப்பி தனக்குள் எல்லாவற்றையும் திரட்டிக் கொள்கிறதோ அதுபோலத்தான் இறையானது சர்வமும் வியாபித்திருக்கிறது. கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் இன்னும் எதிர்வரும் காலத்திலும் சொல்லத்தக்க ஒரு மெய்யியல் கடவுள் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். இது யாவரும் அறிந்ததை. இதில் அடங்கத்தக்க பொருள் யாதெனில் சீவன் அசீவன் அசையும் அசையாத பொருள் என எல்லாவற்றிலும் ஒவ்வொரு அணுவிலும் இறையானது வியாபித்திருக்கிறது என்பதனை சித்தர்கள் தம் சித்தத்தை அடக்கி சித்தியடைந்து தாம் அறிகின்ற இறைநிலையில் நின்று பரம்பொருளை உணர்ந்தமையால் சொல்லி இருக்கிறார்கள். அவர்களும் இறைவர்களே ஆவர். அவர்கள் விதைத்து சென்ற ஒவ்வொரு கருத்துக்களும் இன்றளவும் உலகில் உள்ள ஒவ்வொரு உயிர்களையும் போற்றி வருகின்றமையால் இதுவே சித்தர்கள் கடவுளை பற்றி கூறிய கருத்தாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று வாய்ப்பளித்தமைக்கும் எனக்கு இந்த பேச்சு போட்டியில் 3ஆம் இடம் கிடைத்ததற்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். மூன்றாவது பரிசு எப்படின்னா அப்ப இரண்டாம் பரிசு எப்படி இருக்கணும்? இரண்டாம் பரிசு கோயம்புத்தூரிலிருந்து வருகை புரிந்து பூசாகோ கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவி கூனா ஹர்ஷிதா அவர்கள். இவர்களுக்கு இரண்டாம் பரிசாக ரூபாய் 1500, பாராட்டு சான்றிதழ், எல்லோருக்கும் வழங்கக்கூடியது 300 ரூபாய் மதிக்கத்தக்க புத்தகங்கள்.
இறைவன் என்னை நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. குருவருளையும் திருவருளையும் வணங்கி இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் எதிரே வீற்றிருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு மக்கள் கவிஞர்கள் சித்தர்கள் என்பதே ஆகும். பல கவிஞர்கள் பல கவிதைகளை புனைந்திருக்கிறார்கள். அவை கேட்பதற்கு மிக இனிமையாகவும் மிக அழகாகவும் மிக தெளிவாகவும் இருக்கிறது தான். ஆனால் அவர்கள் அரசவையில் அமர்ந்து கொண்டு அரசனுக்கு கவிதை எழுதியவர்களாக பலர் இருக்கிறார்கள். அப்படி இருக்க மக்களுள் மக்களாக இருந்து தன் இலக்கியத்தை பாமரனுக்காக படைத்தவர்கள் சித்தர்கள் தான். ரொம்ப அழகா சிவவாக்கியர் சொல்றார், கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துலே குளங்களும் மனத்துலே என்று. கோயில் குளம் என்று சுத்திக் கொண்டிருக்கிறீர்களே, இவையெல்லாம் எங்கிருக்கின்றது? வெளியில் இருப்பவையா உண்மையான பக்திக்கான வழி? இல்லை இல்லை, அது நம் உள்ளத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார் சிவவாக்கியர். சொல்லிவிட்டு இறுதியில் ஒரு வரி சொல்கிறார், ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நவீன இயற்பியல் கண்டுபிடித்த தத்துவத்தை சொல்கிறார். Energy can neither be created nor be destroyed என்று அறிவியலுக்கு கண்டுபிடிக்க அத்துணை ஆயிரம் ஆண்டுகளானது. ஆனால் சிவவாக்கியர் என்றோ அதை சொல்லிவிட்டார். அறிவியல் இத்தனை புதைந்து கிடக்கும் இந்த இலக்கியங்களை எவ்வளவு எளிமையாக எல்லோரும் கற்கும் வண்ணம் தூவிவிட்டிருக்கிறார்கள் சித்தர்கள் என்பதுதான் ஆச்சரியம். சாதியையும் குலங்களையும் அவற்றுக்குள் இருக்கும் கலைகளையும் களைத்தெறிந்தவர்கள் சித்தர்கள். சிவவாக்கியர் பெண்களுக்காக பெண்களின் உயர்வை அத்துணை இடங்களில் பேச. ஆன்மீகத்தில் எப்படி இருக்கிறார்கள் சித்தர்கள் என்று கேட்டால் அங்கும் அவர்கள் மக்களுக்கானவர்களாக இருக்கிறார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எனும் கோட்பாடு என்ன சொல்லித் தருகிறது? எனக்கு இறைவன் சிவபெருமானாக தெரிகிறார். வேறொருவருக்கு அல்லாவாக இருக்கலாம், ஒருவருக்கு இயேசுவாக இருக்கலாம், ஒருவருக்கு திருமாலாக இருக்கலாம். ஆனால் எல்லாம் வழிகள் தானோ தவிர, ஐயா சொன்னதை போல வழிகள் தான் வெவ்வேறு, இறைவன் ஒருவன் தான், பரம்பொருள் ஒன்றுதான் என்பதனை சொல்லி எல்லா சமயங்களையும் ஏற்றுக்கொண்டவர்களாக சித்தர்கள் இருக்கிறார். சித்தர்களுடைய இன்னொரு மிக முக்கியமான கொடை சித்த மருத்துவம்.
சித்த மருத்துவம் என்னை எந்த இடத்தில் ஈர்த்தது என்று கேட்டால் அது எல்லாருக்குமான மருந்து. ஒரு மருந்தகத்தில் சென்று 1000 ரூபாய் 1500 ரூபாய் கொடுத்து மருந்து வாங்க தேவையில்லை. சாலையோரத்தில் இருக்கும் புல் பூண்டு உங்கள் நோயை குணப்படுத்தும் என்று சொல்லி எல்லாருக்குமான மருத்துவத்தை சித்தர்கள் வழங்கினார்கள். இன்றைய நவீன மருத்துவ முறைகள் எல்லாருக்குமானதாக இருக்கிறதா? மிக பெரிய படிப்பு படித்துவிட்டு மிக அதிக பணம் கேட்டு மருத்துவம் செய்கிறார்கள். அவர்களை நான் குற்றம் சொல்லவில்லை, அந்த மருத்துவம் அப்படி இருக்கிறது, அப்படிப்பட்ட தன்மையில் அது இருக்கிறது. ஆனால் சித்த மருத்துவம் மக்களுக்கானது. ஏன்? ஏனால் சித்தர்கள் மக்களுக்கானவர்கள். ஏனென்றால் சித்தர்கள் மக்களுக்கானவர்கள். அதனால்தான் அந்த மருத்துவ முறை அப்படி இருக்கிறது. வருமுன் காப்போம் என்று சொல்கிறோமே, அதைத்தானே திருமூலர் சொன்னார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. சமூகத்தில் உள்ள சாதி எனும் கலையை களைவதிலிருந்து ஆன்மீகத்திலிருந்து மருத்துவம் வரை எல்லா சிலைக்கலன்களிலும் சித்தர்கள் கால் வைத்த எல்லா இடங்களிலும் அவை எல்லாம் எல்லாருக்குமானதாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்திருக்கிறார்கள். அதுதான் சித்தர்களிடம் எனக்கு மிகவும் பிடித்தது. ஒன்றே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைய நவீன அறிவியல் தோல் நோய்களுக்கு எதை காரணம் சொல்கிறது என்றால் குடலில் இருக்கும் பிரச்சனை தான் காரணம் என்று சொல்கிறது. மருத்துவர்கள் முன் நான் இதெல்லாம் பேசக்கூடாது, இருந்தாலும் நான் கற்றதை சொல்கிறேன். இன்றைய நவீன மருத்துவம் சில ஆண்டுகளாக, சொற்ப ஆண்டுகளாக இந்த ஆய்வினை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இதை கண்டு கொண்டு விட்டனர். Gut skin axis, gut brain axis என்பதெல்லாம் இன்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சித்த வைத்தியத்திற்கு சென்று பாருங்கள், தோல் நோய் என்றால் முதலில் வைத்தியர் குடலைத்தான் சுத்தம் செய்வார். நவீன மருத்துவத்திற்கு பல ஆயிரம் ஆண்டுகள், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே மிக தெளிவான மருத்துவத்தை அதை எல்லாருக்குமானதாக சித்தர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த கொடையை தொலைத்து விடாமல் நாம் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கைமாற்றுவோம். நன்றி.
அருமை அருமை அருமை. அடுத்து நீங்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்கிறது முதல் பரிசு பெற்றவர் யாரு, 2000 ரூபாய் பரிசு தொகை பெறப்போகின்றவர் யார் அப்படின்னு கேக்குறீங்க. நந்தா தொழில்நுட்ப கல்லூரி மாணவி மா நிவேதா அவர்கள் 2000 ரூபாய் முதல் பரிசு, பாராட்டு சான்றிதழ்கள், பரிசு புத்தகங்கள். ஈரோடிலிருந்து வந்துருக்கிறாங்க இந்த பேச்சு போட்டியில் கலந்துக்கிறதுக்காக வந்து முதல் பரிசு வாங்கிட்டாங்க.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கும் அவையில் இருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். என்னுடைய தலைப்பு சித்தர்கள் காட்டும் வாழ்வியல் நெறி.
சித்தர்கள் அந்த காலத்திலேயே முற்போக்குவாதிகளாகத்தான் வாழ்ந்தார்கள். காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு சென்றால் புண்ணியம் கிடைக்கும் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் பாம்பாட்டி சித்தர் அப்படி கூறவில்லை. அங்கெல்லாம் சென்றால் புண்ணியம் கிடைக்குமா என்று தெரியவில்லை என்று அவரே கூறினார். எவன் ஒருவன் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டு இரக்கம் கொண்டு தன் ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்கிறானோ அவனுக்கே புண்ணியம் கிடைக்கும் என்று கூறுகிறார் பாம்பாட்டி சித்தர். காடு, மலை, நதி, பதி, காசி முதலாய் கால்கடுக்க ஓடி பலன்காணல் ஆகுமோ என கேட்கிறார். இடைக்காட்டு சித்தர் கூறுகிறார், நம் உள்ளத்தில் ஒரு நச்சு பாம்பு குடிகொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பாம்பு வாழும் வரை நாம் எந்த காரியத்திலும் வெற்றி பெற முடியாது என்கிறார். அந்த பாம்பு என்னவென்றால் அதுதான் சினம், கோபம், ஆத்திரம் என்னும் நச்சு பாம்பு. அந்த சினம் என்னும் பாம்பை அடித்து கொன்றால்தான் நாம் செய்யும் காரியங்களில் வெற்றி கிட்டும் என்பதை அவர் ஒரு பாடலில் கூறுகிறார். சினம் என்னும் பாம்பு இறந்தால் தாண்டவ கோனே, யாவும் சித்தி என்றே நினையடா தாண்டவ கோனே என்கிறார். சித்தர்கள் அந்த காலத்திலேயே சாதி மறுப்பாளர்களாகவும் புரட்சியாளர்களாகவும் வாழ்ந்துள்ளனர். இதற்கு எடுத்துக்காட்டு கொங்கண சித்தர். அவர் கூறுகிறார், பால் என்பது ஒன்றுதான். அந்த ஒரு பாலில் இருந்துதான் தயிர் வருகிறது, நெய் வருகிறது, மோர் வருகிறது. தயிருக்கென தனிப்பால், நெய்க்கென தனிப்பால் என பாலில் எந்த வேறுபாடும் இல்லை. அதே போல்தான் சாதியும் ஒரே சாதிதான் பல்வேறு வடிவங்களில் காணப்படுகிறது, ஒரே தெய்வம்தான் பல்வேறு உருவங்களாக வழிபடப்படுகின்றது என்பதை கூறினார். மேலும் சாதி பார்த்து திருமணம் செய்து கொள்ளும் மனிதர்களை பார்த்து சிவவாக்கியர் கேட்கிறார், ஒரு பெண்ணை பிடித்திருந்தால் அந்த பெண் இல்லறத்திற்கு ஏற்ற பெண்ணாக இருந்தால் அவளை திருமணம் செய்து கொள்வதை விட்டுவிட்டு அந்த பெண் என்ன சாதி என்று வினவுவதில் என்ன பொருள் இருக்கிறது என்பதை மிக அழுத்தமாகவும் ஆழமாகவும் கூறுகிறார். பறைச்சியாவது ஏதடா, பணத்தியாவது ஏதடா என கேட்கிறார். பாம்பாட்டி சித்தர் மேலும் ஒரு கருத்தை கூறுகிறார். என்னதான் ஒருவன் மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்தாலும் யமன் தன் பாச கயிற்றால் அவன் உயிரை கவர வரும் பொழுது அந்த செல்வத்தை யமனிடம் கொடுத்து அவனை திருப்பி அனுப்ப இயலாது. அவன் இறந்தே போனாலும் தான் சேர்த்து வைத்திருக்கும் சொத்தை எடுத்துக்கொண்டு போவதும் கிடையாது. ஆகவே தம் உள்ளத்தை இன்பம் தரக்கூடிய இறைவன் பால் வைப்பதே உண்மையான இன்பம் என்கிறார் பாம்பாட்டி சித்தர். மலை போன்ற செம்பொன் குவை வைத்திருப்பவர் மரளி வருகையில் வாரி செல்வாரோ என்று கேட்கிறார். சித்தர்களை பற்றி கூறினால் கூறிக்கொண்டே போகலாம். கால நேரத்தை கருத்தில் கொண்டு இத்துடன் எனது உரையை முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றிமா, அருமை அருமை. இன்னும் ஒருவர் மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆறுதல் பரிசாவது கொடுக்கணும் இல்லையா? அதனால ஆறுதல் பரிசு கொடுத்து முதல் ஆறுதல் பரிசு வாங்கம்மா. அரும்பாக்கம் டிஜி வைணவ கல்லூரி குற்றவியல் துறை சேர்ந்த மாணவி ஏ கவின்மொழி அவர்கள். பேர் பாருங்க, மொழி கவின்மொழி. கவின் என்று சொன்னால் அழகு.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், வானோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். தாயே தமிழே முதல் வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அறிவுசால் அவைக்கு என் அடுத்த வணக்கம். இதோ என் உரையின் துவக்கம். நான் இன்று பேச எடுத்துக் கொண்டுள்ள தலைப்பு சமூக புரட்சியாளரான வள்ளலார். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரிவள்ளல், அவ்வைக்கு நெல்லிக்கனி தான் அதியமான் வள்ளல் என அடுத்தடுத்து வள்ளல்களை படித்த நாம் 19ஆம் நூற்றாண்டில் பிறந்த ஒரு ஜோதி அவர்தான் சமூக புரட்சியாளர், வாடிய பயிரை கண்டு வாடிய வள்ளலார். இங்கே புரையோடி கிடக்கின்ற சமூக சீர்கேடுகளை சீராக்க புரட்சிகள் வேண்டாமா? ஆனால் அவை வெறும் சோப்பு நுரை போல் ஊதி பெருகப்பட்டு காற்றடித்தால் உடைந்து கலைந்து விட்டால் என்ன பயன்? வெறும் வாயில் புரட்சி கூச்சலிடுபவர்கள் பலர். ஆனால் ஒவ்வொரு புரட்சியையும் சீராக சிறப்பாக தொடர்ச்சியாக மக்களின் எண்ணங்களிலும் செயல்களிலும் மாற்றத்தை கொண்டு வருபவரே உண்மை புரட்சியாளர். அத்தகையோர் மாபெரும் சமூக மாற்றத்திற்கு வித்திட்ட புரட்சியாளர் உண்டு என்றால் அது வள்ளலாரை தவிர வேறு யாரு உண்டு என்று நெஞ்சை நிமிர்த்தி கூறுவேன். இளமை முதலே பாட்டு படகேறி உலகம் இன்புற்று இருக்க உலா வரும் ஒப்பற்ற பாவலர் அல்லவா அவர். அவர் பாட பாட இனிக்கும் அவர் பாட்டு இந்த சமுதாயத்திற்கு பட்டறிவு அளிக்கும். உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் பிறப்பால் ஒன்றே என வள்ளுவன் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்தவர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றுரைத்த மூலன் வழியில் வந்த வள்ளலார் வகுத்த ஒரு நெறி என்றும் அதுவே அருள் நெறி. புல்லும் புழுவும் பூச்சியும் புல்லும் எல்லாம் இறைவன் படைப்பே, உயிர்குலம் யாவும் ஓர் உடன் பிறப்பே, உயிரினமெல்லாம் ஓரினம், அவை உணர வேண்டும் மனித இனம் என ஓயாமல் ஒருமைப்பாட்டை ஒலிக்கச் செய்த தனிப்பெரும் கருணை அவர். சாதி மத பேதம் துத்தம் என்றார், போக்கினோமா? சாத்திர குப்பையில் புரளாதீர் என்றார், புரளாது விட்டோமா? வேத ஆகமங்கள் சூது மொழிகள் என எச்சரித்தார், அதை விடுத்தோமா? நால்வர்ணம் கூடாது என நவின்றார், அதைத்தான் செய்தோமா? மறுச்சாதி சமயங்கள் குழி தோண்டி மண்மூடி போகச் சொன்னார், அதையாவது செய்தோமா? இத்தனைக்கும் நம்மிடம் உள்ள ஒரே விடை என்ன தெரியுமா? இல்லை இல்லை என்பதை தவிர வேறொன்றும் இல்லை. எத்தனை எத்தனை சமூக சீர்கேடுகளை வள்ளலார் தவிர்க்க சொன்னாரோ அவைகளுக்கெல்லாம் நாம் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் வேதனையிலும் வேதனை, கொடுமையிலும் கொடுமை.
வள்ளலார் அருளிய அருட்சாறு செவிடங்காது சங்குதிய கதையாகி போனது. பழச்சாறு முதல் அருட்சாறு வரை எங்கனம் கிடைக்கும் என்று உரைத்தவர் எம்மான், செந்தமிழ் கவி செய்த பெம்மான். பசிப்பிணிதான் மனிதனுக்கு பெரும்பிணி என்று அறிந்து அன்னதானம் அளிக்கும் அரும்பணியை தொடங்கிய அற்புதம் அவர். 155 ஆண்டுகளுக்கு முன் அவர் பற்ற வைத்த நெருப்பு பற்றி இன்றும் எரிந்து கொண்டிருக்கிறது. பலரின் பசியை போக்க அன்று அவர் தொடங்கிய அணையா அடுப்பு, அதுவே அவரின் தனி சிறப்பு. மணமான நாளே மனைவியை மறந்துவிட்டு மக்களுக்கு தொண்டு செய்ய தொடங்கிய தொண்டர் அல்லவா அவர். இது போல ஒரு குணம் இங்கு யாருக்கு வரும் இந்த தினம்? சாதி வெறியை வெறுத்தார், சாத்திர மரபுகளை கொட்டி கவிழ்த்தார், உருவ வழிபாடை வெறுத்தார், உயிர் பலியை மறுத்தார், ஒருமைப்பாட்டை எடுத்துரைத்தார், ஒன்றே தேவன் என்று பாடி ஒற்றுமையை வளர்த்தார், பாரினில் சன்மார்க்கம் உரைத்தார், புத்தரை போல சங்கம் அமைத்து நற்கொள்கைகளை பரப்பினார். நான் கண்டு சொல்லும் பேருண்மைகளை கேட்டு நாட்டு மக்கள் நல்வழியில் நடப்பார்கள் என்ற நம்பிக்கை பொய்யானதை நினைத்து கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று மனமுடைந்து போனார் அந்த மகான். ஒருவேளை வள்ளலார் கூறிய சமூக சீர்திருத்த கருத்துக்களை மட்டும் இந்த நாடு கேட்டிருந்தால் சாதி வேறுபாடு ஒழிந்திருக்கும், சமய வேறுபாடு கலைந்திருக்கும், சாத்திர குப்பைகள் அழிந்திருக்கும், உயிர் கொள்ளாமை நடந்திருக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் நிலைத்திருக்கும். எது தெரியுமா? அது மனித நேயம் மட்டுமே. கற்பனையை நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக மறுபிறவி எடுத்து வா சமூக சிந்தனையே, அருட்பெரும் ஜோதியே, உன்னில் நான் கலந்தேன், இனி இந்த சமூகம் கலக்கட்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
உரையாளர்கள் மூன்றாம் பரிசு பெறக்கூடிய சிவராஜ் சித்த மருத்துவக் கல்லூரி மாணவி மாசு சே அகல்யா அவர்கள், சேலம். அடுத்ததாக இரண்டாம் பரிசு கோவை பூசாக்கோ கலை அறிவியல் கல்லூரி பூனா அர்ஷிதா அவர்கள். அடுத்து முதல் பரிசு தேசிய நந்தா தொழில்நுட்ப கல்லூரி ஈரோடு மா நிவேதா.